ஆட்சியாளர்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு சரியான போட்டியாக இருக்குமா என்று கேள்வி கேட்டபோது அது ஒரு கட்சியே இல்லை, அது ஒரு சுயேட்சை அமைப்புன்னு பதில் சொல்லியிருக்காரு. சுயேட்சை அமைப்பான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கண்டு பயந்து இன்னைக்கு நீ வந்து வேட்பு மனுவை நிராகரிக்கணும்னு ஆட்சேபனை மனு எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ சுயேட்சையை கண்டு பயப்படுத ஒன்று, பொய்யான தகவல்களை சப்மிட் பண்ணி இந்த மனுவை நிராகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது, அது ரெண்டாவது தப்பு. அதை விட இன்னைக்கு அங்கே ஒரு கேலி கூத்தான சம்பவம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறையிலே நடந்தது. என்னன்னா, மனோஜ் பாண்டியனுடைய பெரியப்பா, அவ அப்பாவோட அண்ணாச்சி, அவர் என்ன பண்ணார்னா ஒரு அப்ஜெக்ஷன் கொடுத்தார் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட. என்ன கொடுத்தாருன்னா, மனோஜ் பாண்டியன் ஏழு கோடி ரூபா சொத்து சம்பாதித்ததா இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷனில் கணக்கு காட்டியிருக்காரு, வேட்பு மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து இதை விட பல மடங்கு கோடி சொத்து இருக்கு. அடுத்தால நான் வந்து நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் அவரும் நாமினேஷன் போட்டிருக்காரு, அந்த மனோஜ் பாண்டியனோட பெரியப்பா மா பிஹெச் பாண்டியனோட அண்ணன். நான் நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு சம்பாத்தியம் பண்ணி நான் இன்னைக்கு கணக்கு காமிச்சிருக்கோம்னா, நான் எல்ஐசியில் ஆஃபீஸராக இருந்து முறையாக சம்பாதிச்சு கட்டியிருக்கேன். ஆனால் மனோஜ் பாண்டியன் பல்வேறு வகைகளில் தவறு செய்து குறுக்கு வழியில் இவ்வளவு ரூபாயை சம்பாத்தியம் பண்ணியிருக்காருன்னு அவர் அப்ஜெக்ஷன் பண்ணார். பிஹெச் பாண்டியனோட அண்ணன் வந்து மனோஜ் பாண்டியனுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணார். அவர் அப்ஜெக்ஷன் பண்ண உடனே எங்களுக்கு ஆட்சேபனை கொடுத்த மனோஜ் பாண்டியன் இருந்து கடைசி வரைக்கும் எங்கள் ஆட்சேபனையை நிரூபிக்க முயற்சி பண்ணணும்ல, அதை செய்யலை. அவ பெரியப்பா அப்ஜெக்ஷன் சொன்ன உடனே பயந்து படக்குன்னு பெட்டியை தூக்கிட்டு முன்னால் இருந்த ஃபயரெல்லாம் தூக்கிட்டு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை விட்டு வெளியேறி ஓடிட்டார். அவ பெரிய பொண்ணோட வாதத்துக்கு பதில் சொல்ல முடியாதவன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட லட்சக்கணக்கான இளைஞர்கள்ட்ட மக்கள் மன்றத்தில் வந்து பதில் சொல்லிட்டு சந்திக்க தயாராக இருக்கிறோம் திருநெல்வேலி நாடாளுமன்ற தேர்தலில். Samuel Pandian, P S Pandian, P Samuel Pandian, P S Pandian. இவர் பேர் பி எஸ் பாண்டியன், அவர் பேர் பி எஸ் பாண்டியன். யாருக்கு? ஆமாம், இது நம்ம வக்கீல் வாங்க வாங்க.